அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மணத்தக்காளி கீரை ரசம் வைக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மணத்தக்காளி கீரையை ஆஞ்சிக்கலாம். ஆஞ்சி வச்ச கீரையை நல்லா அலசிட்டு நைஸாக அரிஞ்சிக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பூண்டு, எல்லாத்தையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்சிருக்கிற பருப்பு தண்ணியில் தக்காளியை கரைச்சிக்கலாம். அது கூட அரைச்சி வச்சுக்கிற சோம்பு சீரகத்தை போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அலசிட்டு நறுக்கி வச்சிருக்கிற கீரையை போட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கிட்டு அது கூட கரைச்சி வச்சுக்கிற ரசத்தை ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லேசாக ஒரு கொதி வரட்டும், மூடிக்கலாம்.